இந்த பேம் மற்றும் ADT நிறுவனத்தினர் இணைந்து இந்த மனித வாழ்விலே மத சுதந்திரம் என்ற அந்த துணைப்பொருளிலே ஏற்பாடு செய்திருக்கின்ற இந்த நிகழ்வு மிகவும் வரவேற்கத்தக்கது. மன்னார் மாவட்டத்தை பொறுத்தவரையில் உங்களுக்கு தெரியும், மன்னார் மாவட்டத்திலே பல இனங்கள் மற்றும் பல சமயத்தை பின்பற்றுகின்ற பொதுமக்கள் வாழுகிறார்கள். எனவே அந்த அவர்களுக்கிடையே நாங்கள் நல்ல ஒற்றுமையினை வளர்த்து கொள்வது அத்தியாவசியமானது. உங்கள் எல்லோருக்கும் தெரியும், எங்கள் இலங்கை ஜனநாயக குடியரசின் அரசியல் அமைப்பு 1978ஆம் ஆண்டு கொண்டு வரப்பட்ட அந்த அரசியல் அமைப்பிலே அனைத்து மதங்களும் சம அந்தஸ்து கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதே போன்று ஒவ்வொருவரும், இலங்கையில் வாழுகின்ற ஒவ்வொருவரும் தாங்கள் விரும்புகின்ற சமயத்தை பின்பற்றுவதற்குரிய, அனுஷ்டிப்பதற்குரிய உரிமையும் வந்து வழங்கப்பட்டிருக்கின்றது. அது அவரவர்களது உரிமை, தனிப்பட்ட உரிமை. தாங்கள் இந்த மதத்தினையும் பின்பற்றுவதற்குரிய உரிமை வந்து வழங்கப்பட்டிருக்கின்றது. எனவே அந்த அடிப்படையில் நாங்களும் அந்த மன்னார் மாவட்டமும் வந்து ஒரு முக்கியமான பல் இனங்கள், பல் சமயத்தை பின்பற்றுகின்ற ஒரு மாவட்டமாக இருக்கிறதால் இலங்கையிலும் மன்னாரிலும், அதிலும் இலங்கையிலே மன்னாரிலும் நாங்கள் அந்த மத சுதந்திரத்தை உரிய மதத்தை பின்பற்றுவதற்குரிய அந்த சுதந்திரத்தினை நாங்கள் வழங்க வேண்டும். ஒவ்வொருவரும் தங்கள் நம்பிக்கைகளுக்கு ஏற்றவாறு சமய நடைமுறைகளை பின்பற்றி வருகிறார்கள். அந்த சமய நடைமுறைகளை, நம்பிக்கைகளை ஒவ்வொருவரும் மதிக்க வேண்டும். அது மிகவும் அத்தியாவசியம். அதன் மூலம் நாங்கள் ஒரு இந்த நாட்டினை ஒரு சமய நல்லிணக்கம், இன நல்லிணக்கம் என்பன இருந்தால் தான் அந்த நாடு வந்து முன்னேறும். அல்லாது ஒற்றுமைப்படாவிட்ட மக்கள் தங்களுக்குள்ளே இன ரீதியிலே சமய ரீதியிலே வேறுபட்டு நடக்கின்ற பொழுது அந்த நாட்டிலே அபிவிருத்தியும் வந்து பாதிக்கப்படும். எனவே அந்த வகையில் நாங்கள் இந்த சமய சுதந்திரம், மத சுதந்திரத்தினை நாங்கள் பேணி பாதுகாக்க வேண்டும். உண்மையில் ஒவ்வொரு சமயங்களும், அது கிறிஸ்தவ சமயமாக இருந்தாலும் இந்து சமயமாக இருந்தால் என்ன, பௌத்த மதம் இருந்தால் என்ன, இஸ்லாம் மதம், இவையும் தங்கள் மதத்தை பற்றி தான் மதத்தை நம்பிக்கைகளை பற்றி சொல்கிறார்களே தவிர இன்னொரு மதம் அது அப்படி இல்லை, அந்த மதம் இல்லை என்ற அந்த இதை சொல்கிறது இல்லை. மற்றது பிற்காலத்திலே அந்த மதங்கள் சார்ந்து உருவாகிய சமய குருமார்கள், சமய தலைவர்களும் அந்த அந்த கருத்தை தான் வலியுறுத்தி வந்திருக்கிறார்கள். எல்லா மதங்களும் உலகிலே அவர்களின் நம்பிக்கை அடிப்படையில் உருவாக்கப்பட்ட அந்த மதங்கள் அந்த அந்த நம்பிக்கையின் அடிப்படையில் அந்த அவர்களுடைய அந்த சமயத்தை பின்பற்றுவதற்குரிய அந்த உரிமை கொடுக்கப்பட வேண்டும் என்பதுதான் எல்லா சமய தலைவர்களதும் கருத்து. எனவே அந்த அடிப்படையில் நாங்கள் மன்னாரிலும் அந்த சமய சுதந்திரம், மத சுதந்திரத்துக்குரிய ஏற்பாட்டினை நாங்கள் செய்ய வேண்டும். உங்கள் எல்லோருக்கும் தெரியும், எங்கள் இந்து சமயத்திலே ஒரு நம்பிக்கையாளர் ஒரு ஆள், சமய தலைவர் ஒரு ஆள் இருந்தவர். அவர் ராமகிருஷ்ணர். அவர் அந்த மத சுதந்திரத்தை பற்றி தெளிவாக சொல்லியிருக்கிறார். சொல்லியிருக்கிற விடயம் வந்து உங்களுக்கு அதில் முக்கியமானது. நாங்கள் ஒரு குளத்திலே நீர் எடுக்கிறோம். அதே ஒரு ஆங்கிலம் படித்த ஒருவர் அல்லது ஆங்கில மதத்தை பின்பற்ற ஒருவர் அதில் நீர் எடுக்கும் பொழுது அவர் என்னென்று சொல்லி அந்த நீர் எடுப்பார்? சொல்லுங்க அவன் பிள்ளைகள். ஆங்கில மொழியில் பேசுகிற ஒரு ஆள் தண்ணி அதில் குளத்தில் ஒரு நீர் எடுக்கும் பொழுது என்ன பேர் சொல்லி எடுப்பார்? வாட்டர் என்று சொல்லி எடுப்பார். சிங்கள மொழி பேசுகிறவர் அதை அந்த நீர் எடுக்கும் பொழுது என்ன பேர் சொல்லி எடுப்பார்? பத்துரு என்று சொல்லி எடுப்பார். தமிழ் மொழி பேசுகிற ஆட்கள் அந்த நீர் எடுக்கும் பொழுது என்று சொல்லி எடுப்பினோம்? தண்ணீர் என்று சொல்லி எடுப்பினோம். ஆனால் அந்த எடுக்கிற பொருள் என்ன? ஒரே பொருள் தான். ஒரே பொருளை தான் நாங்கள் எடுக்கிறோம். அதே போல தான் கடவுளும் வந்து ஒருவர். ஆனால் ஒவ்வொரு சமயத்தவரும் என்ன இனம் அதை வெவ்வேறு வழியில் வழிபடுறார்கள் என்ற அந்த அந்த கருத்தை ராமகிருஷ்ணர் அவர்கள் வலியுறுத்தி இருந்தார். எனவே அந்த அடிப்படையில் நாங்கள் ஒவ்வொருவரும் அந்த சமய நம்பிக்கையினை வந்து மதிக்க வேணும். ஒவ்வொருவரும் பின்பற்றுற அந்த சமய நம்பிக்கை, ஒவ்வொரு கிறிஸ்தவ மதத்தினர் சில அந்த சமய நம்பிக்கையின் அடிப்படையில் பல நிகழ்வுகள், பண்டிகைகளை, விழாக்களை கொண்டாடுகிறார்கள். அதை மற்ற மதத்தவர் அவமதிக்கலாமோ? இல்லை. அதே போல் இந்து சமயத்தவர்களும் பல்வேறுபட்ட பண்டிகைகளை செய்வார்கள். தைப்பொங்கல், தீபாவளி, நவராத்திரி என்று பல பண்டிகைகளை செய்வார்கள். அது அவர்களது மதம் சார்ந்த நம்பிக்கை. அதே போல் பௌத்த மதத்தினரும் புத்த பெருமான் பரிநிர்வாணம் அடைந்த நிகழ்வு, விசாக் நிகழ்வு, அப்படி பல்வேறுபட்ட நிகழ்வுகளை செய்வார்கள். அதே போல் முஸ்லீம்களும் இஸ்லாம் மதத்தினரும் தங்கள் மதம் சார்ந்து பல்வேறுபட்ட நிகழ்வுகளை நம்பிக்கைகளை அடிப்படையில் மேற்கொள்வார். எனவே நாங்கள் அந்த அடிப்படையில் ஒவ்வொரு மதத்தினருக்குரிய அந்த நம்பிக்கைகளில் நாங்கள் மதிக்க வேணும். மன்னார் மாவட்டத்திலே இருக்கின்ற அனைவரும் அனைத்து மதத்தினரும் ஒற்றுமையாக வாழ்வதன் மூலம் இந்த மன்னார் மாவட்டத்தை நாங்கள் மிகவும் வேகமாக கட்டியெழுப்ப முடியும். எனவே அதற்கேற்ற வகையிலே இந்த சிறப்பான ஏற்பாட்டினை செய்த இந்த பேம் நிறுவனத்தினர், அவர்களுடன் இணைந்து இந்த அரும்பணியை செய்த ஏடிடி நிறுவனத்தினருக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்து இன்றைய இந்த நிகழ்வில் ஆசி இந்த சிறப்பாக அமைய எல்லாம் வல்ல இறைவன் உரிய நல்ல அருட்கடாட்சத்தை வழங்க வேண்டும் என்றும் பிரார்த்தித்து எனது உரையை நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.
Audio Jungle.